இந்த பொண்ணு குளிக்க ரெடி ஆகிட்டா பாருங்க friends.
Hi friends, how are you?
Baby குளிவா.
குளிக்க போறியா? ஜாலி. அம்மா, பாத்ரூம்ல ஓஸ் திறந்து கிடந்துச்சுமா பைப்பு.
ஐயோ,
அந்த ஒரு பைப்பு தெரியுமா? நான் பார்த்தேன், நீ காலைல பாத்ரூம் போகும்போது பார்த்தேன்.
ம்
அப்புறம் வரும்போது கூட்டிட்டு வந்துட்டேன்.
அட பாவிங்களா.
சரி சரி. தெரியுமா? ஜான்சி ரொம்ப அழுக்கா இருக்காமா. ஜான்சி மாட்டிக்கிட்டா. நான் வாக்கிங் கூட்டு போறேன்னு நினைச்சிட்டா, அதான் அப்படியே பிடிச்சிட்டேன்.
ம்
வெண்பா உஷாராயிட்டா, வரமாட்டிக்கா கிட்ட. இந்த டைம்ல வாக்கிங் கூட்டு போகணும். Jhansi loose loose Jhansi good girl. உன்னை மட்டும் நான் ஃபஸ்ட்டு குளிப்பாட்டி மேலே அனுப்பிச்சிடுறேன். படிக்கி
சுகமாக தாண்டா இருக்கு, பேசாமல் இருக்கா பாரு.
இப்போ எதமா தானமா இருக்கும். எனக்கே தண்ணி ஊற்றினா நானே அப்படியே இருப்பேன்.
வேணா உட்காரு, உனக்கு ஊற்றி விட்றோம்.
நான் அப்புறமா இவ்வளோ குளிப்பாட்டிட்டேன். எப்போதும் நான் ஆஃப் பண்ணுறேன்.
அவ்வளோதானா?
இல்லை இது எடுத்து
எங்கள் வீட்டு தேவதையை பாருங்க, எப்படி குளிக்கிறா பாருங்க தேவதை. ஷாம்பெல்லாம் போட்டு.
ஷாம்பு இன்னும் போடல.
அப்புறம் எதுக்கு இந்த ஆட்டம் ஆடுறா?
வெண்பா அடைச்சோன்னா ஜானு தான் நிற்காதா வந்தா வருகிற.
ஜானு எங்க?
போடி மாடிக்கு மாடி போ. போக முடியலையா? ஐயோ அப்பா கொஞ்சம்
ஏ, என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறா?
என் பேரை தான் தெரியாது என்கிட்ட.
சரி, அந்த ஷாம்பை காட்டு, மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கும்ல. இந்த ஷாம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம்.
ரோகோட் கோல்டு இந்த ஷாம்பு போட்ட நாய்க்கு முடி கட்டுறது கம்மியாகும், நல்ல நாயாகும்.
வெயில்ல வைக்காதடா அதை.
வெளில வைக்கணுமா?
நீ குளிப்பாட்டுற அப்புறம் பார்த்துக்கலாம்.
இவன் இவன் ரொம்ப கோவப்படுறாம்மா.
ம் சக்தி பலன் அப்படி தானே இருப்பார்.
சின்ன நல்ல பட்டவன். கால் கழுவணும்.
ஜானு ஜானு பாருங்க, குளிச்சுட்டு வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்கா.
ஒரு நாள் பட்டை எடுத்துட்டு வந்து காலை கழுவி
அவன் நல்லா குளிச்சுட்டா, குளிச்சுட்டு காய வச்சுக்கிட்டு இருக்கா வெயிலில். இவளுக்கு இப்போ தான் ஷாம்பு அப்ளை பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா குளிக்க வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க
கொஞ்சம் கூட நடுங்கலை.
பாருங்க ஜானு பாருங்க,
பாரி ஒட்டிக்கிட்டு நிற்கா. பாடிங்க
ஷாம்பு போட்டாச்சு. இப்போ சும்மா ஷாம்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்காக தண்ணி தெளிச்சிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கிட்டு போ. வாரம் அழுவோம். சரி, கொஞ்ச நேரம் ரொம்ப போ, கொஞ்சம் தான் தலைக்கிறோம். தலை எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு பாரும்மா.
ம்
மட்டை வாழ்க்கை வழுக்க மாதிரியே.
பாருங்க, திருப்பதியில் மொட்டை அடிச்சிட்டு அந்த மாதிரி இருக்கு பாருங்க மண்டை.
ஆ, திருப்பதியில்.